நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் செப்டிக் டேங்க் குழியில் தவறி விழுந்து திமுக பிரமுகர் உயிரிழந்தார். வள்ளியூர் புதிய பேருந்து நிலையத்தில் கழிவறை கட்டுவதற்காக நகராட்சி சார்பில் செப்டிக் டேங்க் குழி அமைக்கப்பட்டிருந்தது. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளின்றி கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சொக்கநாதபுரம் கோவில் தெருவைச் சேர்ந்த திமுக பிரமுகர் முருகன் புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக செப்டிக் டேங்க் குழியில் தவறி விழுந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் முருகனின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டத்தில் உள்ள கடுமையான விதிகளை பயன்படுத்தி திருமணத்தை வணிகமாக மாற்றி பெண்கள் பணம் பறிக்க கூடாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. போபால் தொழிலதிபர் மீது அவரது இரண்டாவது மனைவி ஐநூறு கோடி ரூபாய் ஜீவனாம்சம் கேட்டு புனே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். தனது கணவருக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ளதாகவும் முதல் மனைவிக்கு வழங்கப்பட்டது போலவே தனக்கும் ஐநூறு கோடி ரூபாய் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் பங்கஜ் மித்தல் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பெண்கள் தங்கள் கணவர்களை தண்டிக்கவோ அச்சுறுத்தவோ அல்லது மிரட்டி பணம் பறிக்கவோ சட்டத்தில் உள்ள கடுமையான விதிகளை பயன்படுத்தக்கூடாது என நீதிபதிகள் தெரிவித்தனர். ஒருவருக்கு ஜீவனாம்சம் வழங்குவது பல்வேறு காரணிகளை பொறுத்தது என்று கூறி கணவர் மீது மனைவி தொடர்ந்த அனைத்து குற்ற வழக்குகளையும் ரத்து செய்தனர்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக், அவரது சகோதரர் ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அவரை கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. இதனைத் தொடர்ந்து ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் முகமது சலீமை கைது செய்த அமலாக்கத்துறை இந்த வழக்கு தொடர்பாக முன்னூற்று இரண்டு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் ஜாமீன் வழங்க கோரி ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் முகமது சலீம் ஆகியோர் சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் நீதிபதி எழில் வேலவன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது இருவருக்கும் ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் எதுவும் செய்யவில்லை என மனுதாரர்கள் தரப்பில் வாதிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி எழில்வேலவன் தற்போதைய நிலையில் ஜாஃபர் சாதிக் அவரது சகோதரருக்கு ஜாமீன் வழங்க முடியாது என தெரிவித்தார். மேலும் இருவரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டார்.